அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. பல மாணவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், வர இருக்கின்ற டிஎன்செட் தேர்விற்கு அம்மா எவ்வாறு தயார் செய்வது, அதற்காக எவ்வாறெல்லாம் படிக்கலாம் என்பது குறித்த கருத்துக்கள் கொண்டு ஒரு வீடியோ பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன்படி இந்த வீடியோ அமைகின்றது. இப்ப சரிங்களா, வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாடத்திட்டம், அதாவது டிஎன்செட்டுக்கான பாடத்திட்டம் என்ன என்று கேள்வி கேட்ட பொழுது, அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே கூறிவிட்டார்கள், யூஜிசி நெட்டினுடைய பாடத்திட்டம் என்னவோ அது அப்படியே இந்த தேர்வுக்கும் பொருந்தும் என்று கூறிவிட்டார்கள். எனவே யூஜிசி நெட்டுக்குரிய அந்த பாடத்திட்டம் தான் நம்முடைய பாடத்திட்டம், அதாவது தாள் இரண்டு தமிழ் பாடத்திட்டம். அடுத்து இரண்டாவது புரிந்து கொள்ளுதல். அப்ப இதுதான் பாடத்திட்டம் என்று அறிந்தாயிற்று. அதன் பிறகு அது என்னென்ன கருத்துக்களை எல்லாம், அதாவது அலகு வாரியாக என்னென்ன கூறியிருக்கின்றார்கள், அதே சமயம் எத்தனை அலகுகள் இருக்கின்றன, எந்த வரிசையில், மீண்டும் மீண்டும் ஒரு முறைக்கு இருமுறை அந்த பாடத்திட்டத்தை வாசித்து பார்க்கணும். ஏன்னா முதல்ல பார்க்கும்போது நமக்கு சில பழக்கமான சொற்களாக தெரியும், பழக்கமான பாடங்களாக தெரியும். ஆனால் அதை திரும்ப திரும்ப வாசிக்கும் போதுதான், ஆகா இந்த மாதிரி இதற்காக இப்படி இந்த பாட வரிசை வைத்திருக்கின்றார்கள், அதான் எந்த வரிசை முறையில். நம்முடைய தமிழ் இலக்கியம் என்று கூறினோமானால் சங்க காலத்திலிருந்து தொடங்குகின்றது. சங்க காலம் என்று கூறினோமானால் சில ஆசிரியர்கள் சங்க காலம் மொழியியல் என்று இரண்டும் முன்னையும் பின்னையுமாக வைத்து அமைப்பது உண்டு இல்லைங்களா? அதன்படி அப்ப சங்க இலக்கியம், அடுத்து இடைக்கால இலக்கியம், அடுத்து பக்தி இலக்கியம், அதன் பிறகு காப்பியங்கள், இந்த மாதிரி வந்து இன்றைக்கு தற்கால பாட, அதாவது தமிழானது எவ்வாறு இருக்கின்றது, அதற்காக இறுதியான அலகானது தமிழும் பிற துறைகளும் என்கின்ற அடிப்படையில் பத்தாவது அலகு அமைகின்றது. அப்போ ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை வாசித்து பார்த்தால்தான் நம்முடைய பாடத்திட்டம் என்னவென்றும் அது எந்த வரிசையில் அமைக்கப்பட்டு இருக்கின்றது என்பது என்றும் நமக்கு நன்றாக புரிய வரும். சரிங்களா? அடுத்து இரண்டாவது அதற்கான நூல்கள். அதாவது இதுக்காக இந்த பாடத்திட்டம் இப்ப சொல்லிட்டாங்க, இதுக்காக நம்மிடம் என்னென்ன பாடநூல்கள் இருக்கின்றன, பாடநூல்கள் அப்படின்னாக்க இந்த அலகு வாரியாக என்னென்ன நூல்கள் இருக்கின்றன, அவர்கள் கொடுத்திருக்கின்ற நூல்கள் இருக்கும். மாச மா ராசமாணிக்கனார் அவருடைய நூல்கள் இருக்கு, கே கே பிள்ளையினுடைய நூல் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. அதே போன்று மயிலை சீனி வெங்கடசாமி அவருடைய நூலும் அங்கே பரிந்துரைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த மாதிரியான நூல்கள் எல்லாம் என்னென்ன கொடுத்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்பாக நம்மிடம் என்னென்ன நூல்கள் இருக்கின்றன என்று முதல்ல அந்த நூல்களை எடுத்து வைத்தல். இருக்கின்ற நூல்கள் என்னென்ன, இல்லாத நூல்கள் என்னென்ன, அப்ப இருக்கின்ற நூல்கள் என்றால் அலகு வாரியாக எப்படி அமைக்கலாம் என்று அமைத்தலும், இல்லாத நூல்கள் என்றால் அப்ப இல்லாத நூலுக்கு நாம் என்ன செய்யலாம் என்பதற்கான முயற்சியும் எடுத்தல். அது என்ன என்று இந்த அடுத்து கூற இருக்கின்றேன். சரிங்களா? இப்ப அடுத்ததாக படிப்பதற்காக திட்டம் இடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அதாவது நேரம் ஒதுக்குதல். விடிய காலையில் எழுந்து படிப்பது மிக மிக நல்லது. அதே சமயம் அன்றைக்கு நம்ம படித்து முடித்தோம் என்றால் அதற்கு பிறகு பல பணிகள் இருக்கும். பல அதாவது சமைத்தல், உணவு த தயாரித்தல், அப்புறம் அலுவலகம் செல்லுதல், அல்லது அலுவலகம் செல்லாதவர்கள் வீட்டிலிருந்து அதற்குரிய வீட்டு பணிகள் செய்தல், இந்த மாதிரியான பணிகள்லாம் இருக்கும். இத்தனை பணிகள் இருந்தாலும் இடையில் கட்டாயமாக ஒரு மணி நேரம் முதல் ஒன்றரை மணி நேரம் வரை கட்டாயமாக ஒதுக்க வேண்டும். அது என்னங்கம்மா அப்படின்னாக்கும், நம்ம ஏற்கனவே காலையில் எழுந்து படித்தோம் அல்லவா, அந்த கருத்துக்களை எல்லாம் ஒரு முறை திரும்பி சொல்லி பார்த்தல், திருப்புதல்னு சொல்லுவோம், அல்லது நினைவு கூறுதல் என்று கூறுவோம். இந்த மாதிரி அந்த பகல் நேரத்துல அந்த கிடைக்கின்ற நேரத்துல அரை மணி நேரம் கிடைச்சா கூட பரவாயில்ல, இன்னைக்கு விடிய காலை நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு ஒரு முறை சொல்லி பார்த்தல். அதன் பிறகு மாலை நேரத்தில் ஒரு மணி நேரம் கட்டாயமாக ஒதுக்கலாம். அதன் பிறகு இரவு உணவு முடிந்தும் ஒரு மணி நேரம் ஒதுக்கலாம். ஆனால் இந்த tnset தேர்வு பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரங்களாக ஒதுக்கினால்தான் மிக சிறப்பாக தயார் செய்ய முடியும். சரிங்களா? அதை மனதில் நிறுத்துங்க. அப்ப அம்மா என்னால இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்தந்த மாதிரியான பணிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி அந்தந்த நேரங்களை ஒதுக்கி குறைந்தபட்சம் ஐந்து மணி நேரமாவது ஒதுக்குங்கள். சரிங்களா? அதே சமயம் ஆகும் நேரத்தை கணக்கிடுதல். இப்ப இந்த பாடம் படிக்கும்போது நமக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, அந்த பாடம் படிக்கும்போது நமக்கு எவ்வளவு நேரம் ஆகுது. உதாரணமாக இலக்கியம் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும். அப்ப இலக்கணம் படித்தா அதிக நேரம் எடுக்கின்றதா, ஏன் எடுக்கின்றது, அப்ப என்ன காரணம், அப்ப நம்முடைய புரிந்து கொள்ளுதலில் ஏதேனும் தாமதம் ஆகின்றதா. அதே போன்று இலக்கியம் இலக்கியம் மனதில் நிறுத்துவதற்கு எனக்கு தாமதம் ஆகின்றதா என்பதெல்லாம் அப்ப ஆகின்ற நேரத்தையும் கணக்கிடுதல் வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து எந்த பாடத்திற்கு முக்கியத்துவம், பத்து அலகுமே முக்கியமான பாடங்கள் தான். அப்ப பத்து அலகும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இருந்தாலும் ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு இலக்கியம் பிடிக்கும், ஒருவருக்கு இலக்கணம் பிடிக்கும். அப்படி என்னும் பொழுது நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. அப்ப இலக்கியத்திற்கான அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய ஐந்தாவது அலகு ஆறாவது அலகு தவிர மீதி எட்டு அலகுகள் நம்முடைய இலக்கியம் சார்ந்த அலகுகள். அதில் முதலில் இருக்கின்ற ஐந்து அலகுகள், அதாவது காப்பியம், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவிதை, இந்த மாதிரி அந்த கவிதை அதாவது இக்கால இலக்கியம் சொல்லி அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா பதிமூன்று கூறுகள் உள்ளடக்கம் சின்ன சின்னதா இருக்கு. அப்ப பதிமூன்று கூறுகள், அப்ப அவை எல்லாம் இலக்கியம்.
சரிங்களா? அப்ப அது வரைக்கும் அப்ப இலக்கியத்திற்கு எனக்கு நிறைய நேரம் ஆகின்றதா? ஆனா இலக்கணம் என்று எடுத்துக்கொண்டோமானால் ஒரே ஒரு கூறு தான். ஆனால் அதையும் விரித்தோமானால் நிறைய இருக்கின்றன. ஐவகை இலக்கணம், ஆறு நூல்கள், அதுலேயும் விரிவான கருத்துக்கள்லாம் இருக்கு. இந்த அடுத்து என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா எந்த பாடத்துக்கு முதிய முக்கியத்துவம் ஒதுக்கலாம். அதாவது அதிக நேரம் ஒதுக்குதல், குறைவான நேரம் ஒதுக்குதல். இது எனக்கு ஏற்கனவே தெரிந்த கருத்துக்கள் தான். இப்போ போய்கிட்டே இருக்கலாம். போயிட்டே இருந்து அடுத்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம். சரிங்களா? அதே போன்று எந்த பாடம் நன்றாக நினைவில் இருக்கிறது அதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன வழிமுறை அப்படிங்கிறதும் இந்த அடுத்த ஆறாவது ஏழாவது கருத்துல நான் சொல்றேன். இப்ப அதே சமயம் எப்போ எடுத்து உட்கார படித்தாலும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க. சங்க இலக்கியத்திலிருந்து சில பேர் ஆரம்பிப்பாங்க. சங்க இலக்கியம் எட்டு தொகை படித்து கொண்டிருக்கும் போதே அவ்வளவுதான். எட்டு தொகையில பாதி அகநூல்கள் படித்து கொண்டிருக்கும் போதே மிகவும் சோர்ந்து விடுவார்கள். அவ்வளவுதான். சரி, மீதி அப்புறம் படிக்கலாம், புற நூல்கள் அப்புறம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் அகப்புற நூல்கள் பார்க்கலாம், அவ்வளவுதான், எடுத்து வைத்து விடுவார்கள். மறுபடியும் படிக்க உட்காரும்போது நம்ம காலையில படிச்சோம்ல எட்டு தொகை, அதுல அகநூலுக்கு பார்த்தோம்ல, அதை எடுத்து படிக்கணும். இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் படித்ததையே திரும்ப திரும்ப படித்து சோர்வடைந்து விடாதீர்கள். சரி, நம்ம இது படித்தா அதுக்கடுத்து புற நூல்கள் எடுப்போம், அதுக்கடுத்து அகப்புற நூல், அடுத்து பத்து பாட்டு அப்படியே எடுத்து போய்கொண்டே இருக்க வேண்டும். சரிங்களா? அல்லது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இந்த முதல் அலகுல ஓரளவு நான் படித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா மூன்றாவது அலகு எடுக்கலாம். சரிங்களா? இப்ப அதுல இருந்து எடுத்து பக்தி இலக்கியம், அடுத்து காப்பியம், அந்த மாதிரி எடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். அப்ப புதியதான கருத்துக்களை மனதில் பதிய வைப்பார். ஏன்னா படிக்க உட்காரும் போது நம்ம படிக்கணும் அப்படின்னு மனநிலையை தயார் செய்து கொண்டு உட்கார்ந்துருக்கணும். அப்போ புதிய கருத்துக்களை எடுத்து படிக்கும்போது நம்முடைய அந்த ஆர்வத்தினால புது படிக்கின்ற புதிய கருத்துக்கள் நன்றாக மனதில் சென்று விழும். சரிங்களா? அதனால மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காம புதிய வகையில, அல்லது தமிழும் பிற துறைகளும் அதிலிருந்து ஆரம்பித்து அப்படி படித்தல், அல்லது ஏழாவது அலகிலிருந்து படித்தல், இந்த மாதிரி அலகு மாற்றிக்கொண்டு படித்தல் மிகவும் நலம் பயக்கும். சரிங்களா? அடுத்து அதாவது ஆர்வமுள்ள பகுதி அல்லது முக்கியமான பகுதி அல்லது பாடம். சரிங்களா? அடுத்து நான்காவது பார்த்தோம்னா குறிப்பு. கட்டாயமா எடுங்க குறிப்புகள். அம்மா என்னங்கம்மா? ஆமா, அது எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா இலக்கியம் இலக்கணம் ரெண்டு இருக்கு. அதற்கான பக்கங்கள் எப்படி அப்படின்னாக்கா, இப்ப இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா முதல்ல ஆரம்பிக்கிற அந்த சங்க இலக்கியங்கள், அப்புறம் அதுல வருகின்ற மொழி பற்றிய கருத்துக்கள், அதன் பிறகு ஒவ்வொரு அலகு வாரியா வந்தோம்னாக்கும் நம்ம இக்கால இலக்கியம் இருக்கு, அடுத்து இலக்கணம் இருக்கின்றது, அடுத்து உரையாசிரியர்கள் மறுபடியும் அதுவும் இலக்கியம்தான். அப்படியே ஆரம்பித்து பத்தாவது அலகு வரைக்கும் இலக்கியங்கள் தான். அப்போ ஐந்தாவது கூறு இலக்கணம் தவிர மீதி எல்லாமே இலக்கியம்தான். அப்போ ஒரு நோட்டு எடுத்து வைத்து குறிப்பு எழுதுகின்றோம் என்றால் முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அதாவது எட்டு தொகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எட்டு தொகைக்கு ஒரு நூ ஒரு மூன்று நோட்டுகள் போட்டுக்கலாம். அப்போ முதல் நோட்டில் வந்து இலக்கியம் எட்டு தொகை அப்படின்னு ஒரு இருபத்தைந்து பக்கங்கள் ஒதுக்கி எட்டு தொகையில முதல்ல என்ன வருது அப்படின்னு நற்றிணை. அப்போ அது பற்றிய கருத்துக்களை மட்டுமே தொடர்ந்து குறிப்பு வரி வரியா எழுதக்கூடாது, சின்னதா ஒரே வார்த்தை ஓரிரு வார்த்தைகள் மட்டும் இருக்க மாதிரி குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுதல். சரிங்களா? அடுத்து ஐங்குறுநூறு அல்லது குறுந்தொகை, இந்த மாதிரி எட்டு தொகை நூல்களுக்கு. அடுத்து ஒரு அடுத்த இருபத்தைந்து பக்கங்கள் கழித்து பத்து பாட்டுக்குரிய, அடுத்தது பதினெண்டு கணக்கு, இந்த மாதிரி எடுத்து வைத்துக்கொண்டே போகலாம். அதே போன்ற இலக்கணங்களுக்கும், இலக்கணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஐவகை இலக்கணம். அப்ப எழுத்து இலக்கணத்துக்கு முதல் பகுதி ஒதுக்கி வைத்தல், அடுத்து சொல் பகுதிக்கு இந்த மாதிரி எடுத்து வைத்தல். அம்மா ஏங்கம்மா இப்போ நம்ம புதிதாக ஒரு கருத்து வேற எங்கேயோ நம்ம படிக்கிறோம் வைத்துக்கொள்ளுங்களேன், ஒரு எட்டு தொகை ஐங்குறு நூறு பற்றிய தகவல் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப அந்த குறிப்பை எழு எங்க கொண்டு போய் எழுதலைன்னா சரியா நம்ம ஐங்குறு நூறு ஒதுக்கி வைத்திருக்கின்ற அல்லவா அந்த இடத்துல போய் நம்ம குறிப்பை எழுதி வைக்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, நம்ம வேற எங்கேயோ ஒரு மாதிரி வினாத்தாள் படி, ஐயோ இது எங்கேயோ நான் படிச்சேன், ஆமா பத்து பாட்டுல படிச்சேன், பத்து பாட்டு இதுல வந்து பதிட்டு பத்துல படிச்சேன், அப்போ உடனே என்ன செய்யலாம், நம்ம பதிட்டு பத்து எடுத்து வைத்திருக்கின்ற அந்த குறிப்புல போயிட்டு அதை சரியாக எடுத்து பார்க்க. அப்போ உடனடியாக எடுத்து பார்த்தலுக்கும் நம்முடைய குறிப்பினை உடனடியாக எழுதி வைப்பதற்கும் இந்த மாதிரியான பக்க ஒதுக்கீடுகள் நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து அதே மாதிரி இப்ப இலக்கியங்கள்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இலக்கியத்துல விதவிதமான வினாக்கள் இருக்கு. மேற்கோள்கள் இருக்கின்றது, நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள் கேட்பாங்க, பாடல் அடிகள் கேட்பாங்க, பாவகை கேட்பாங்க, எந்த நூற்றாண்டை சார்ந்தது, காலம். அதே சமயம் அவற்றையெல்லாம் என்ன செய்யலாம்னாக்கும் இப்ப நம்ம சொன்ன அந்த எட்டு தொகையில பத்து பாட்டு பதினஞ்சு கணக்கு அடுத்து முடித்த உடனே அந்த மீதி பக்கங்கள்ல என்ன செய்யலாம் அப்படின்னாக்கும் ஒரு அட்டவணை மாதிரி போட்டு முதல்ல வந்து மேற்கோள் நூல்கள், அடுத்து ஒரு பத்து பக்கம் தள்ளி ஆசிரியர் நூல்கள் ஆசிரியர்கள், அதுக்கு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா இந்த பாடலடிகள் பாவகைகள் காலம் இவற்றையெல்லாம் ஒரு அட்டவணை போன்று அமைத்துக் கொள்ளலாம். இதெல்லாம் எதுக்குனாக்கும் தேர்வுக்கு இரண்டு நாட்கள் முன்பு வரை நம்ம வந்து இந்த திருப்புதல் அல்லது மீள்பார்வை செய்யும் போது நமக்கு மிக உதவியாகும். முழுவதையும் நம்ம படிக்க தேவையில்லை, நேராக அங்கே வந்தோம்னாலே நம்ம அழகாக படித்து விடலாம். சரிங்களா? அதே போன்று இலக்கிய பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்து ஒரு பத்து பக்கம் தள்ளி உரையாசிரியர்கள், இலக்கிய உரையாசிரியர்கள் யார் யார், எந்தெந்த நூல்களுக்கு யார் யார் உரை எழுதியிருக்கின்றார்கள், நற்றிணைக்கு உரை எழுதி, இது குறித்த பதிவு நம்மளுடைய வலையொலி பக்கத்துல இருக்குங்கப்பா. இந்த இணைப்பை இணைக்கிறேன். ஒவ்வொரு நூல்களுக்கும் யார் யார் உரையாசிரியர்கள் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணைக்கு யாரு, ஐங்குறு நூறு, குறுந்தொகை, பதிட்டு பத்து, இப்படி ஒவ்வொன்றுக்குமான ஒரு பதிவு இருக்கின்றது. அதை இணைப்பை இணைக்கின்றேன். சரிங்களா? அந்த மாதிரி குறிப்புகள் எடுத்து வைத்து அவை மிகவும் உதவியாக இருக்கும். இப்ப அடுத்ததாக இலக்கணத்துக்கு இலக்கணத்துக்கு இப்ப நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த பக்கத்தை ஒதுக்கி பக்கங்கள் எப்படி முதல்ல தொல்காப்பியத்துக்கு அடுத்து அது தொல்காப்பியத்துக்கு நம்ம வந்து நிறையவே ஒதுக்க வேண்டியிருக்கும். ஒன்பது இயல்கள், அதாவது இருபத்தோரு இயல்கள் மூன்று பகுதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இருபத்தி ஏழு இயல்கள் மூன்று பகுதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் அதுவே நிறைய கருத்துக்கள் நிரம்ப இருக்கும். அப்போ அதுக்கு அதிகப்படியான பக்கங்கள் ஒதுக்க வேண்டியிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நன்னூல். அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரிதான் எழுத்து சொல் இலக்கணம், இந்த இரண்டு இலக்கணம் தான். அப்போ அதுக்கு ஓரளவு திட்டமான பக்கங்கள் உங்கள் மனதிற்கு தோன்றிய அளவு ஒதுக்குங்கள். அதன் பிறகு நம்பி அகப்பொருள். அம்மா ஏம்மா இலக்கணம் எப்படி? எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. அப்ப இந்த வரிசை முறையில் பக்கங்களை ஒதுக்குங்கள். சரிங்களா? ஒதுக்கிட்டோமா? இப்ப அடுத்து என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதே இலக்கணத்துக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நூல்கள்ல ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் நூல் ஒதுக்கி ஆயிற்று. தொல்காப்பியம் நன்னூல் ஒதுக்கி ஆயிற்று. அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா ஒப்பீடு. நம்முடைய பாடத்திட்டம் அதுதான் சொன்ன முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாதிரி எதுக்காக எப்படி எல்லாம் அமைத்திருக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். தொல்காப்பியத்தை முதல் நூலாக வைத்துக்கொண்டு அதில் என்ன செய்றாங்க, எழுத்ததிகாரம், அதாவது எழுத்து சொல் பொறுத்த வரைக்கும் நன்னூலோடு ஒப்பீடு செய்தல். அப்ப எழுத்தை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியமும் நன்னூலும் எந்த கருத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கின்றன, எந்த கருத்துக்கும் வேறுபடுகின்றன. அதே போன்று சொல் பொறுத்த வரைக்கும் சொல் இலக்கணத்தை பொறுத்தவரை எவ்வாறு தொல்காப்பியத்தோடு நன்னூல் பொருந்தி செல்கின்றது, அல்லது கருத்து வேறுபட்ட கருத்துக்கள் என்னென்ன இருக்கின்றன. வேறுபட்ட கருத்துக்கள்னா மாறுபட்ட கருத்துக்கள் என்கின்ற பொருள் அல்ல, கால வேறுபாடு, கால அளவு. தொல்காப்பியம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு, இது பனிரெண்டாம் நூற்றாண்டு. இப்ப கால வளர்ச்சி, அப்ப என்ன ஆகும், இலக்கண முறைகள்லாம் மாறுது, வளர்ச்சி அடைகின்றன. அதனால் இது அதில் கூறாத கருத்துக்கள் நன்னூலில் என்ன கூறப்பட்டிருக்கின்றன. அப்ப அந்த மாதிரி ஒற்றுமை என்ன வேற்றுமை என்ன என்று அந்த ஒப்பீடு. அடுத்து எழுத்து சொல்லாயிற்று. அடுத்து பொருள் இலக்கணம். பொருள் என்னும்போது அகப்பொருள் புறப்பு. அப்ப தொல்காப்பியத்தில் அக அகப்பொருள் சார்ந்த கருத்துக்கள் என்னென்ன இருக்கின்றன. அப்ப இரண்டு நூல்களும் எந்த விதத்தில் ஒற்றுமையாக இருக்கின்றன அல்லது எந்த கருத்துக்கள் மாறுபட்டு இருக்கின்றன. அதே போன்று புறப்பொருள் வெண்பா மாலை தொல்காப்பியத்தில் கூறப்பட்டிருக்கின்றன புறத்தனை இயலில். அப்ப இவர் வந்து ஏழு புறத்தனைகள் சொல்றாரு, அவர் பனிரெண்டுன்னு சொல்றாரு. அதற்கான காரணம் என்ன? ஒவ்வொன்றுக்குமான வேறுபாடு, அதாவது கருத்து விளக்கங்கள் நம்முடைய இதில் இருக்கும்போது அதை இணைப்பை இணைக்கிறேன். சரிங்களா? அப்ப இவர் ஏன் ஏழு சொன்னாரு, அவர் ஏன் பன்னிரெண்டு சொன்னாரு, அதற்கான காரணங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா யாப்பு. அப்ப தொல்காப்பியமும் யாப்பருங்கல காரிகையும் என்ன, இவர் என்னென்ன சொல்லியிருக்கின்றார், அவர் என்னென்ன கூறியிருக்கின்றார். எல்லாற்றுக்குமே அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா கால வளர்ச்சி தான் வேறுபாடை தவிர மற்றபடி இலக்கண வேறுபாடு என்பது பெருமளவிற்கு கிடையாது. அவருடைய காலகட்டத்தில் அப்படி இருந்தது. கால வளர்ச்சியினுடைய வேறுபாடு, மக்களுடைய தேவை அல்லது தமிழ் மொழியினுடைய தேவை, அதனால் கருத்துக்கள் மாறுபடுகின்றன, அவ்வளவே. சரிங்களா? யாப்பு இலக்கணம். அடுத்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம். அப்ப இந்த யாப்பு இலக்கணமாகட்டும் அணி இலக்கணமாகட்டும் தொல்காப்பியத்துல மிக முக்கியமான இயல்கள் மரபியல், செய்யுளியல், உவமையியல். இந்த மூன்று இயல்கள் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். இப்ப இதுல இருந்து கட்டாயமா எட்டு மதிப்பெண்கள் கட்டாயமாக வரும். ஒன்று தொல்காப்பியத்திலிருந்து மட்டுமே வினாக்கள் அமைவதாக இருக்கலாம், அல்லது தொல்காப்பியமும் யாப்பும் கலந்த மாதிரியான வினாக்கள், அல்லது தொல்காப்பியமும் அணி இலக்கணமும் கலந்த மாதிரியான வினாக்கள் கட்டாயமாக வரும். இந்த மூன்று இயல்கள் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். செய்யுளியல், மரபியல், உவமையியல். சரிங்களா? அதே போன்று இந்த மூன்றுத்துக்கும் சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முக்கியமானது மெய்ப்பாட்டு இயல். அப்ப எத்தனை வகை மெய்ப்பாடுகள் அவர் சொல்லுகின்றார், அந்த மெய்ப்பாடுகள் தோன்றும் நிலைக்களன்கள் என்னென்ன அப்படிங்கிறது அவர் சொல்றாரு. அப்ப அதுக்கும் என்னென்ன அப்படிங்கிறத சேர்த்து படிக்கணும். சரிங்களா? ஆக இந்த நான்கு இயல்கள் மிக முக்கியமான ஒப்பீடு பொறுத்த வரைக்கும், யாப்பு அணி பொறுத்த வரைக்கும் இந்த இயல்கள். மீதியெல்லாம் எழுத்து சொல் பொருளுக்கு நம்ம சொன்ன அதே இயல்கள். அப்ப முக்கியமான நூல் எது நிற்கின்றது? தொல்காப்பியம். அப்ப நம்முடைய பக்கங்கள் அந்த மாதிரி ஒதுக்குதல் வேண்டும். அதன் பிறகு அதே போன்று என்ன வரும்? அடுத்து உரையாசிரியர்கள். அப்ப தொல்காப்பியத்துக்கு யார் யார் உரை எழுதியிருக்கின்றார்கள், நன்னூல் ஒவ்வொன்றிற்கும் யார் யார் உரை எழுதியிருக்கின்றார்கள். அப்ப அணி இலக்கணம் வரைக்கும் அந்த அதுவும் அதே மாதிரி கால அளவில் மாறுபாடு இருக்கின்றது. அப்ப அந்த இலக்கண உரையாசிரியர் யார் யார் என்பதை எழுதுவதற்கு தனியாக ஒரு ஐந்து அல்லது ஏழு பக்கங்கள் ஒதுக்கினால் போதுமானது உரையாசிரியர். சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான கருத்து உளவியல் ரீதியாக. எப்பவுமே படிக்கும்போது நாம மட்டும் தனியா படித்தோம்னு வைத்துக் கொள்ளுங்களேன், அது வந்து மனதுல நிச்சயமா பதியாது. அப்போ உளவியல் ரீதியா என்ன அப்படின்னாக்கா, பள்ளிக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து படிக்கும் பொழுது இப்ப கருத்துக்கள் ரொம்ப எளிமையா ரொம்ப வேகமா போய் பதியும். அதே இப்ப இந்த மாதிரியான போட்டித் தேர்வு எழுதுபவர்கள்லாம் வந்து பள்ளி காலகட்டங்களை தாண்டியவர்கள், பெரும்பாலானோர் பணியில் இருப்பவர்கள், பெரும்பாலானோர் அதுலேயும் சில பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டில் இருந்து படிப்பவர்கள். அப்ப அந்த வயது மாற்றம் இருக்கின்றது. அப்ப நம்முடைய மனதில் பதிகின்ற திறனும் சற்று பின்னடைகின்றது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இருவர் நம்முடைய க அதாவது தமிழ் அறிஞர்கள் மூத்தவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், அன்றைக்கு கல்விக்கு இருவர் அப்படின்னு சொல்லி. உங்களால் முடிந்தால் இன்னும் ஒருவர் அல்லது இன்னும் ஒருவர், மூன்று பேர் நான்கு பேர் இணைந்து படிப்பது போன்று நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இது ரொம்ப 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 உளவியல் ரீதியான உண்மை இது. சரிங்களா? சரி, அப்படி இப்போ சேர்ந்தோம் சேர்ந்தோம்னா படிக்கிற வேலைக்கு மட்டும்தான் நம்ம சேர்ந்து இருக்கணும். தேர்வு எழுதி முடித்த பிற்பாடு நம்முடைய நால்வரும் சேர்ந்து ஆஹ் எப்படி நம்ம இது பண்றோமோ அந்த மாதிரி பிற தகவல்களை பரிமாறிக்கொள்ளுதல் நம்ம செய்யலாம். ஆனால் தேர்வு வரைக்கும் வெறும் படித்தல் மட்டுமே நோக்கமாக வைத்து செயல்படுதல் வேண்டும். சரி, அதை எப்படி எல்லாம் செய்யலாம்? ஒருவருக்கு ஒரு மாதிரி வினாத்தாள். ஏ சங்க இலக்கியம் இன்னைக்கு எட்டு தொகையில நான் எடுக்கிறேன், நீ எட்டு தொகையில எடு, நீ எடு, நீ எடு, அல்லது நான் எட்டு தொகை எடுக்கிறேன், நீ வந்து பத்து பாட்டுல நீ பதினொன்றுக்கு எடுக்கல, அப்படி ஒவ்வொருத்தரும் கடினமான வினாக்களாக இருக்கின்ற மாதிரியான வினாத்தாள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி வைத்துக் கொள்ளுதல். அது வந்து எழுத்து முறையில உடை அளித்து போன்று அல்ல, இல்லம்மா காலம் ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னா ஒன்றும் தவறே இல்லை, நான் இன்னைக்கு வினாத்தாள் தயாரிச்சேன், நம்ம நான் வந்து கொஸ்டின் கேட்குறேன், அதான் வினா கேட்குறேன், நீ பதில் சொல்லு, அப்போ வாய் வழியாக கேட்டு இந்த மாதிரி படிப்பது மிக மிக நல்லதுங்கப்பா.
அதே போன்று முக்கியமானது மறுபடியும் மறுபடியும் வந்து இதை யார் ஏற்றுனா அவர் அதே பழைய வினாக்களே இல்லாமல் புதிய புதிய வினாக்களாக, அதாவது புதிய புதிய கருத்துக்களை அறிந்து கொள்ளுகின்ற விதமாக இந்த வினாக்களை அமைத்து ஒவ்வொருவரும் உங்களுடைய நாலு பேரும் நீ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வினாக்கள் தான் அமைக்கணும். அப்ப நான் இன்னைக்கு வந்து அவங்க நான் ஒருத்தருக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா பத்து விதமான கருத்துக்கள் புதிய கருத்துக்கள் நான் சொல்லியிருக்கின்றேன். என்னுடைய வினாத்தாள்ல நாற்பது வினாக்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிச்சுன்னா முப்பத்தைந்து வினாக்கள் அவங்களுக்கு நான் புதியதாக கொடுத்தேன். அப்படி ஒவ்வொருவரும் அப்ப நமக்கு புதிய கருத்துக்கள் கிடைக்கின்றன. அந்த மாதிரியாக பார்க்கலாம், பழையனவற்றை தவிர்க்கலாம். சரிங்களா? அடுத்ததாக நினைவு கூர்தல், திருப்புதல் அல்லது மீள்பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு ரொம்ப உதவியா இருக்கிறது எது அப்படின்னா இந்த ஆறாவது கூறு. அம்மா எப்படி அம்மா? அதான் இது வரைக்கும் நடந்து முடிந்திருக்கும் இல்லையா தேர்வு, அந்த மாதிரியான தேர்வு வினாத்தாள்களை எடுத்து வைத்து ஒரு முறை நமக்கு நேரம் கிடையாது, அதனால என்ன செய்யலாம், எழுதி பார்ப்பது பதில் வாயில வினாத்தாள் பார்த்து விடை சொல்லிக்கொண்டே பழகலாம். அப்ப பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல இரண்டு வினாத்தாள்களை நாம் மீள்பார்வை செய்து விடலாம். இன்னொன்று ஒரு கருத்து கூற விரும்புகின்றேன் இப்ப, அதாவது தமிழ் இலக்கியம் அல்லது தமிழ் இலக்கணம் தொடர்பாக என்னென்ன வினாத்தாள், வெறும் யூஜிசி நெட்டு மட்டுமே டிஎன் செட்டு மட்டுமே படிக்க வேண்டாம், இவை இரண்டையும் படியுங்கள். இவற்றுடன் கூடுதலாக தமிழ் இலக்கியம் சார்ந்து தமிழ் இலக்கணம் சார்ந்து என்னென்ன எங்கெங்க வினாத்தாள்கள் கிடைக்கின்றனோ அவற்றையெல்லாம் படியுங்கள். ஏன்னா நம்முடைய யூஜிசி நெட்டுக்குரிய பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழினுடைய கடல் தான் அது, இது தாண்டி ஒண்ணு கிடையாது, எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இது வரைக்கும் நடந்து முடிந்த யூஜிசி நெட்டு தேர்வு வினாத்தாளுக்கு மறுபடியும் பார்க்கலாம். அதே போன்று டிஎன் செட்டு வினாத்தாள்கள் அதற்குரிய விடைகள் கிடைக்குமாயின் அவற்றையும் மீண்டும் எடுத்து வைத்து ஒரு முறை சொல்லி பார்க்கலாம், விடைகள் சொல்லி பார்க்கலாம். அவற்றுடன் கூடுதலாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது இலக்கியம் சார்ந்து இலக்கணம் சார்ந்து எங்கெங்க வினாத்தாள்கள் என்னென்ன கிடைக்கின்றனவோ அவற்றையெல்லாம் சொல்லி பார்க்கலாம். உங்க வீட்டு குழந்தைங்க படிக்கிறாங்க இல்லையா, எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு எந்த வகுப்பு படிக்கிறாங்க, அவங்களுடைய புத்தகத்தை பாருங்க, பின்னால் இருக்கின்ற வினாக்களை பாருங்க, சொல்லி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்ப அதெல்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம யூஜிசி நெட்டினுடைய இரண்டாவது அலகில் இருக்கலாம், அல்லது ஏழாவது அலகில் இருக்கலாம், பத்தாவது அலகிலும் இருக்கலாம். அதனாலதான் சொல்றேன் யூஜிசி நெட்டு சிலபஸ் வந்து தமிழ் கடல். சரிங்களா? அதே போன்று மாதிரி வினாத்தாள்கள் இப்ப நாம சொன்ன அதே கருத்து தான். அடுத்த மிக முக்கியமான கருத்துக்கள் இப்ப மூன்று கருத்துக்கள். ஒன்று மூல நூல்கள். எப்பொழுதுமே படிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய பாட தயாரிப்புகள் எதில் இருக்க வேண்டும் என்ற மூல நூல்களில் தான் இருக்க வேண்டும்ப்பா. அது இணையத்துல நிறைய இணைய நூலகம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புத்தகங்களை நீங்க வந்து பதிவிறக்கம் செய்தே படிக்கலாம். மூல நூல்கள் படிப்பது தான் மிக மிக சிறந்தது. அம்மா ஏன்மா? ஏன்னா வந்து இந்த மூல நூல்களை படித்து தம்முடைய கருத்துக்கு ஏற்ப என்ன செய்வாங்க அப்படின்னா தம்முடைய கருத்துக்கு ஏற்ப, தம்முடைய புரிதலுக்கு ஏற்ப அல்லது தம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ப என்ன செய்வாங்க, கருத்துக்களை பதிவிடுவார்கள். அது நேரடியாக மூல நூல் கருத்திலிருந்து சிறிது மாறுபட்டு இருக்கும். அவை நம் தேர்விற்கு உதவாது.
அதனால் மூல நூல்களை பதிவிறக்கம் செய்து நன்றாக படியுங்கள். சரிங்களா? அதுக்கான புத்தகங்கள்லாம் என்னென்ன, அதான் நம்முடைய பதிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் மூல நூல்கள்லேருந்து தயாரிக்கப்பட்டவை. பார்த்தீங்கன்னா எனக்கு இத்தனை புத்தகம் இருக்கு, இன்னும் இருக்கு. இப்போ அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதாவது ஒரு மாணவர் கேட்டுக்கொண்ட மாதிரி அழகு வாரியாக என்னென்ன புத்தகங்கள் படிக்கலாம் எடுத்து காட்டுகின்றேன் பாருங்க. அனைத்தும் நம்முடைய பதிவுகள் அனைத்தும் ஒரு வரி மாறாமல் ஒரு வினா மாறாமல் அனைத்தும் மூல நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டனவே. சரிங்களா? அதனால மூல நூல்களையே சார்ந்து படியுங்கள். அடுத்து அம்மா இப்ப தேர்வு நெருங்கிடுச்சுன்னா எப்படிம்மா படிக்கிறது? அதுதான் சொல்றேன், என்னோட எங்களுடைய பதிவுகள் வந்து முழுக்க முழுக்க மூல நூல்கள். அதனால தாராளமா நீங்க படிக்கலாம், நம்பி படிக்கலாம். எந்த தேர்வுக்கும் இதுக்கும் வந்து வேறுபாடு இருக்காது, நன்றாக படிக்கலாம். அடுத்து இரண்டாவது மிக முக்கியமானது உடல் நலம். நிறைய பேர் தேர்வுக்கு தயார் பண்றேன்னு சொல்லி இரவு தூக்கத்தை எடுப்பார்கள், அல்லது சரியாக உணவு சாப்பிடாமல் இருப்பார்கள், அதாவது தன்னலம் சார்ந்ததை விட்டு விடுவார்கள். வீட்டு பணியாகட்டும் அலுவலக பணியாகட்டும் அவற்றையெல்லாம் நூறு சதவீதம் நிறைவு செய்வார்கள். ஆனால் தன் நலம் சார்ந்த, தன் உடல் நலம் சார்ந்த அதில் கவனத்தை குறைத்து விடுவார்கள். நான் படிக்கணும், நான் படிக்கணும், நான் படிக்கணும், கண்ணை கசக்கிட்டு உட்காந்து படிப்பாங்க. வயிறு பசி எடுத்துக்கிட்டே இருக்கும், இருந்தாலும் இல்லை நான் இதை படிச்சு முடிக்கிறேன் அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் அப்படிம்பாங்க. தண்ணி குடிக்கிறத கூட நிறுத்தி வைப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் வேண்டாம், நல்லா சாப்பிடுங்க. அதாவது அதிகமாக சாப்பிடக்கூடாது, திட்டமான அளவு, அளவான உணவு உண்ணலாம். அந்த வயிற்றுக்கு எதேனும் விட்டு விடுங்கள். அதே போன்று தண்ணி எப்பவுமே பக்கத்தில் இருக்கட்டும். தண்ணி ஒரு பாட்டில நிரப்பி வைத்து தண்ணி அப்பப்போ எடுத்து குடிச்சுக்கணும். இப்போ கோடை காலமும் தொடங்கி ஆயிற்று. அப்போ தண்ணீர் எவ்வளோக்கு எவ்வளோ அருந்துகின்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து உடல் நலம் மேம்படும். சரிங்களா? அதனால உணவு தேவையான உணவு எடுத்துக்கொள்ளுங்க. முழுமையாக இப்போ நூறு சதவீதமாக சாப்பிடணும்னு கிடையாது. ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் முழுமையான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்துல தண்ணி நல்லா குடிங்க. சரிங்களா? அடுத்து மன மனநலம் பொறுத்த வரைக்கும் நான் நன்றாக படித்திருக்கின்றேன், என்னால் முடியும், இந்த பரீட்சையில் நான் நிச்சயமாக தேர்ச்சி பெற்று விடுவேன், நான் எல்லாவற்றையுமே அதாவது அதீதமான உங்களை கற்பனை கூறவில்லை, உங்கள் மீதான உங்கள் நம்பியை வளர்த்து கொள்வதற்காக உங்கள் மீது தினம் தினம் நேர்மறையான எண்ணங்களை புகுத்துங்கள். இன்றைக்கு நான் படிக்க உட்காருகின்றேன், நீ நிச்சயமாக என் மனதில் நன்றாக பதியும், என் தேர்விற்கு நிச்சயமாக உதவும், நான் படித்தன எல்லாம் என் தேர்விற்கு வரும், அதில் நான் நன்றாக எழுதி நன்றாக நினைவு கூர்ந்து எழுதி நிச்சயமாக தேர்வில் வெற்றி பெறுவேன் என்றெல்லாம் சொல்லி சொல்லி பழகுங்கள். ஏன்னா மனநலம் எப் எவ்வளோக்கு எவ்வளோ நம்முடைய மனமானது உறுதியாகவும் நலமாகவும் நேர்மறையான எண்ணங்களுடனும் இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய தேர்வுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது நேர்மறையான எண்ணங்கள் தான். சரிங்களா? அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கும் சில மாணவர்கள் இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். அதாவது சரியான எண்ணங்கள் அது என்ன அப்படின்னாக்கும், யூஜிசி நெட்டு வந்து நம்முடைய தேசிய அளவில் நடக்கின்ற தேர்வு, பாட அலகு பத்து இருக்கின்றது. அப்போ வினாத்தாள் வந்து கடினமாக இருக்கும். இந்த டிஎன் செட் தேர்வு வந்து நம்முடைய மாநில அளவிலான தேர்வு, அப்போ வினாத்தாள் ரொம்ப எளிமையாக இருக்கும். தயவு செய்து இந்த இரண்டு எண்ணங்களையும் மாற்றிக்கொள்ளுங்கள். யூஜிசி நெட்டு தேர்வு வந்து தேசிய அளவில் நடந்தாலும் எளிமையாக உண்டு. டிஎன் செட் தேர்வு பார்த்தீங்கன்னாக்கும் மாநில அளவில் தானே எளிமை என்று நினைத்தாலும் அதுவும் கடினமாக அமைவது உண்டு. ஆக இரண்டுமே மாறி அதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய தேவை என்ன, நம்முடைய நோக்கம் என்ன? தேர்வு நன்றாக எழுத வேண்டும், அதற்காக நான் நன்றாக படிக்க வேண்டும். பாடத்திட்டம் என்ன, யூஜிசி நெட்டுக்கு என்ன பத்து அலகோ அதே பத்து அலகு தான் டிஎன் செட்டுக்கும். அப்படி இருக்கும்போது வினாத்தாள் மட்டும் எப்படி எளிமை கடினம் என்கின்ற முறையில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி நிறைய பேர், ஏ நீ என்னப்பா இவ்வளோ சிரமப்படுற, அதெல்லாம் டிஎன் செட் தானே, ஈஸியாக எழுதிடலாம், ஈஸியாக பாஸ் பண்ணலாம், வினாத்தாள் கொஷின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக தான் வரும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அதனால் உங்கள் மனதில் நீங்கள் தெளிவாக நிறுத்தி கொள்ளுங்கள். யூஜிசி நெட்டுக்கு பத்து அலகு எப்படியோ அப்படியே டிஎன் செட்டுக்கு பத்து அலகு. அதன் எண்ணங்களை எல்லாம் விட்டு விட்டு எளிமை கடினம் என்கின்ற அந்த சிந்தனையே வேண்டாம் உங்களுக்கு. தேர்வுக்கு நான் படித்தவை நன்றாக எளிமையாக வரும், நான் நன்றாக எழுதுவேன் அப்படிங்கிற அந்த நேர்மறை எண்ணங்களுடைய அணுகுங்கள், பாடங்களை தயார் செய்யுங்கள். சரிங்களா? அடுத்து வருகின்ற பதிவில் வந்து இந்த பத்து அலகிற்கும் எந்தெந்த நூல்கள் எப்படி எப்படி படிக்கலாம், அதன் அந்த நூல்களுடைய ஆசிரியர்கள் யார் யார், எல்லாமே மூல நூல்கள் தான் அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம பார்ப்போம்பா. சரிங்களா? இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை இந்த கருத்து பெட்டியில் நீங்கள் கொடுங்கள். அதே சமயம் சில முக்கியமான இணைப்புகள் இருப்பின் அவற்றையும் வந்து நான் நம்முடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் நான். அதனையும் நீங்கள் சென்று அந்த இணைப்பில் போயிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதனை அதற்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? அதே போன்று இந்த டிஎன் செட் சார்ந்து வேறு என்ன கருத்துக்கள் அல்லது வேறு எந்த பாடம் அலகு தொடர்பான பதிவுகள் வேண்டுமோ அதனையும் குறிப்பிடுங்கள். அந்த பதிவையும் நம்ம கவனித்து விடலாம். சரிங்களாப்பா? நான் நல்ல முறையில் தேர்வு எழுதி வெற்றி பெற உங்கள் அனைவரையுமே வாழ்த்துகின்றேன்ப்பா. சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.